அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டு பங்குனி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மேஷராசி அன்பர்கள் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். முதல்ல செவ்வாய் பகவானை பார்க்கலாம். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் உங்களுக்கு அஷ்டமாதி அதிபதியாக வருவாருங்க. அந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துலதான் இவ்வளவு நாளா உங்களுக்கு இருந்தாரு. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, இருக்கலாம், ஆனா வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கின்ற காரணத்தால இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா என்ன ஆகும்? ஏற்கனவே ஒரு சிலருக்கு வேலை இல்லாம வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. அப்போ மறுபடியும் ஒரு புது வேலை உடனே அவங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரியான பிரச்சனை இருந்திருக்கும். அதே போல ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு வேலையில ஏதாவது தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்திருக்கும். அந்த மாதிரி தான் செவ்வாய் வந்து உங்களுக்கு செஞ்சிருப்பாருங்க. அப்போ வேலையில நிம்மதி இருந்திருக்காது, வேலை போற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். வேலையை விட்டு விலகி போகணும், வேற கம்பெனிக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அதனால்தான் செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம். இப்போ செவ்வாய் வந்து பங்குனி மாதம் 1ஆம் தேதியே பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்தை விட்டு 11ஆம் இடத்துக்கு போறாருங்க. அப்போ தொழில் ஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதற்கு பிறகு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாம வேலை வந்து அப்படியே சுமூகமா போயிட்டுருக்கும். அதே மாதிரி தொழிலும் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்கும். இப்ப பிசினஸ் பண்றீங்க, அதுல வந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அப்போ இந்த பங்குனி மாசத்துல உங்களுக்கு பிசினஸ்ல இருக்க பிரச்சனை விலகிடும், போட்டி பொறாமைகள் இருக்காது, நல்ல ஒரு வியாபாரம் நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகும். அதனால தொழில் ஸ்தானம் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துக்கு போறது ஒரு யோககரமான விஷயம் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாங்க. அப்போ ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு ரொம்பவே ஒரு சிறப்பு. ஏன்னா சொத்துக்கள் வாங்குறது விற்கிறது இந்த மாதிரியான தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு மிகுந்த ஆதாயங்களை செவ்வாய் பகவான் கொடுப்பாருங்க. அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கும், விவசாய சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கும், காவல்துறை, இராணுவம் போன்ற துறையில இருக்கிறவங்களுக்கும் மிகுந்த ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. அதனால ஒரு செவ்வாயால ஒரு சர்வ லாபம் உங்களை தானாக தேடி வரும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. சனி பகவானை எடுத்துக்கிட்டா அவர் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி 11ஆம் இடத்துல இருக்காரு. சனி 11ல இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மிகுந்த யோகங்கள் கிடைக்கும்.
ஏன்னா 11வது இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானத்துல லாபஸ்தான அதிபதியே ஆட்சி பெற்று இருப்பாரு. அப்போ எடுத்த காரியத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற விதி வரும். எடுத்த காரியத்துல நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற விதி இருக்கு. அதனால 11ல சனி இருக்கும் பொழுது மிகுந்த யோகங்கள் உங்களை தானாக தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு, இன்ஜினியரிங் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு, ஃபைனான்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு மிகுந்த முன்னேற்றத்தை அந்த சனி பகவான் கொடுப்பார் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதே மாதிரி 11ஆம் அதிபதி எப்பயுமே ஆட்சி பெற்று இருந்தாங்க அப்படின்னா பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள் அப்படின்னும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இப்போ மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு கடந்த காலத்துல ஒரு சில கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும், கோர்ட்டு கேஸ்லாம் கூட வந்திருக்கும் டைவர்ஸ்க்காக. அப்போ ஆனா இந்த சனி என்ன பண்ணுவார்னு பார்த்தோம்னா அப்படி பிரிஞ்சு போற கணவன் மனைவியை கூட மீண்டும் ஒன்று சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவாருங்க. அதனால திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை கணவன் மனைவி டோட்டலாவே பிரிஞ்சே போயிட்டாங்க அப்படின்னா மறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது தரம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்கள் ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கும். அப்ப இரண்டாம் திருமண முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. அதே போல 11ஆம் இடம் அதிபதி வலுத்திருக்கும் பொழுது எப்பயுமே நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத நட்பு வந்து நம்ம கிட்ட வந்து சேரும். அப்போ அது வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா நம்மளுக்கு அமையாது. அது வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை நம்மளுக்கு ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடும். ஏன்னா இந்த மாசம் நீங்க அடுத்தவங்க கிட்ட பழகும் பொழுது ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல தாங்க இருக்காரு. சுக்கிரன் 11ல இருந்தா உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து 11வது இடத்துல இருக்கிறதால ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பண வரவு வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கும். அப்போ தொழில் விருத்தியும் ஏற்படும், தொழில் மூலமாகவும் பணம் கிடைக்கும். சிலருக்கு வரவேண்டிய பணமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தேவைக்கேற்ற பண வரப்பு கொண்டு வர்றதுக்கான சந்தர்ப்பத்தை உங்களுக்கு சுக்கிரன் கொண்டு வருவாங்க. அதனால சுக்கிரன் 11ல இருந்தா சர்வ லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு 7ஆம் அதிபதியாகவும் இருக்காரு. உங்களுடைய கணவன் அல்லது மனைவி மூலமாக ஒரு நல்ல ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கணவன் வீட்டார் அப்படி இல்லைன்னா மனைவியினுடைய சொந்தக்காரங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டு ஆட்கள் மூலியமாக அவங்களால ஒரு மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அதே மாதிரி ஆடை ஆபரண துறையில இருக்கிறவங்களுக்கும் கலை துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க.
சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காருங்க. அப்போ சூரியன் 12ல இருந்தா அரசாங்க அதிகாரிகளுக்கு நீங்க ஏதாவது பணம் கொடுக்க வேண்டியது வரும். சிலருக்கு லஞ்ச பணம் கூட கொடுப்போம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இந்த மாதம் சிலருக்கு மட்டும் உருவாகும். அனைவருக்கும் வராது, ஒரு சிலருக்கு மட்டும் வரும். அதாவது அரசாங்க அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்து ஏதாவது காரியங்களை சாதிக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் சில மேஷராசி அன்பர்களுக்கு உருவாகும். ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு தந்தை, தந்தை வழி உறவுக்காரங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களால ஏதாவது செலவுகளும் மருத்துவ செலவுகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குதுங்க. சிலருக்கு பெற்ற பிள்ளைகள்னால கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்ப வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். புத பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு 3 மற்றும் 6 கூடியவர். அவர் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. பொதுவா 12ஆம் இடத்துல புதன் சஞ்சாரம் செய்தாலுமே கூட உங்களுக்கு உடல்நிலையில ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இந்த மாதம் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. மருத்துவ செலவுகள் வரும் அப்படின்னாலும் பெரிய நோய் நொடி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏதாவது சளி, இருமல், காய்ச்சல் இதை மாதிரி வரும். ஒரு சிலருக்கு தோல்ல அலர்ஜி வர்றது, அந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு. ராகு 12ல இருக்காரு. அப்போ ராகு வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருந்தா அவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் விரயத்தை கொடுப்பாருங்க. அப்போ விரயம் அப்படின்னா கொஞ்சம் செலவு, அவ்வளவுதான். அதே மாதிரி ராகு 12ஆம் இடத்துல இருக்கும்பொழுது சிலருக்கு சரியான அயன சயன போகம் இருக்காது, அதாவது சரியான தூக்கம் இருக்காது, அதிகமான அலைச்சல் திருச்சல் மட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. 6ல கேது இருந்தா ஒரு சிலருக்கு சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். இந்த பருவு, கொப்பளங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள், இல்லைன்னா பல்லு வலி, கண்ணு வலி இந்த மாதிரியான உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு மட்டும் இருக்கும். மற்றபடி அடுத்து நம்ம குருவை எடுத்துக்குவோம். குரு வந்து உங்களுடைய ராசியில இப்ப இருக்காருங்க. எப்பயுமே குரு வந்து ராசியில இருக்கவே கூடாது. ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ராசி மேல குரு இருந்தா நீங்க செய்யற காரியங்கள் வந்து சிறப்பாக வராது. அப்போ எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு தோல்வியை கூட தரும். அதே மாதிரி குரு வந்து பணத்துக்கு அதிபதி. அப்போ குரு ராசியில இருந்தா வனவாசம் போகணும்னு இருக்கும். அப்போ என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதே மாதிரி பணத்தை கொடுக்க மாட்டாரு, பண தட்டுப்பாடு கொடுத்துருவாரு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா சரளமான பணப்புழக்கம் இருக்காது. அதே நேரத்துல கடன் சுமைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏப்ரல் மாசம் கடைசியில தான் வந்து உங்களுடைய ராசியை விட்டு விலகுறாருங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொருளாதார தட்டுப்பாடு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் நீங்க சமாளிச்சுக்கலாம். அதற்கு பிறகு குரு மாறிட்டாரு அப்படின்னா பொருளாதாரத்திலையும் தொழிலும் எந்த வித பிரச்சனையும் வராது. அதற்கு பிறகு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆக பங்குனி மாத கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு முக்கியமா ஓரளவுக்கு கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. மற்றபடி உங்களுக்கு எந்த பெரிய பிரச்சனைகளும் இல்லை. மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.